இன்றைக்கு ஒரு தியாக வேள்வியை நடத்தி கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா edapadiyar 100 கிராமங்களிலே கிராம பொதுமக்கள் பங்கேற்கிற இந்த மாபெரும் சிறப்பு அன்னதான திட்டத்தை இங்கே உங்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே, கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே, மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே, திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பிலே, இரட்டை இலையின் சார்பிலே உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் அன்னதான திட்ட விழாவிலே தாய் உள்ளத்தோடு, அன்போடு, பாசத்தோடு இங்கே பங்கேற்று எங்களுக்கெல்லாம் ஆக்கமும் ஊக்கமும் ஆதரவும் வழங்கிக் கொண்டிருக்கிற இந்த கிண்டிமங்கலத்தினுடைய பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரியவர்களே, உங்கள் பாதங்களிலே எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கி இந்த அன்னதான திட்டம் கிராமம் தோறும் புரட்சி தலைவி இளைய தெய்வம் அம்மா அவருடைய திருக்கோயிலே தொடங்கிய இந்த அன்னதானம் 10ஆம் தேதி தொடங்கி இன்றைக்கு ஒவ்வொரு கிராமமாக ஆடம்பரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் இந்த எழுச்சி அன்னதான திட்டத்திலே ஒட்டுமொத்த கிராம மக்களும் பங்கேற்று எங்களுக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்ற உங்கள் பாதங்களிலே எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கி வழங்குகிறோம். இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, கடந்த காலங்களிலே நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டம் தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணித்தது. ஆகவே நான் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு நான் தயாராக இல்லை என்று அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நிதி ஆயோக் கூட்டத்திலே நான் கலந்து கொள்வேன், தலைநகர் டெல்லி செல்வேன் என்று அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? இன்றைக்கு டாஸ்மாக் முறைகேடிலே டாஸ்மாக் முறைகேடு 3000 கோடி 4000 கோடி என்று இன்றைக்கு பத்திரிகைகளிலே பக்கம் பக்கமாக முதல் பக்கத்திலே செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த முறைகேட்டிலே ஈடுபட்டிருப்பவர் யார் என்று அந்த தம்பி ரத்தேஷ் அவர்களும் ஆகாஷ் அவர்களும் இன்றைக்கு ஈசிஆர் சாலையிலே 500 கோடி ரூபாய் அளவிலே 3 மாதங்களிலே மாட மாளிகையை கட்டியிருக்கிறார்கள். அதைத்தான் இங்கே நவரசம் பன்னீர் chennai யில் இருந்து வந்திருக்கிறார். பன்னீர் அவர்களும் கணேசன் அவர்களும் நயமாக நாட்டுப்புற கலையின் மூலமாக இந்த நாட்டு நடப்புகளை எளிய நடையிலே உங்களிடத்தில் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இங்கே ஒட்டுமொத்த கிண்ணிமங்கலம் கிராமமும் இங்கே பங்கேற்று எங்களுக்கு ஆதரவு நல்கி கொண்டிருக்கிற, வழங்கிக் கொண்டிருக்கிற உங்கள் பாதங்களிலே நன்றியை தெரிவித்து இங்கே இந்த சீரிய ஏற்பாட்டை ஒரு குடும்ப விழாவை போல இந்த கழக விழா என்று சொன்னாலும் இது புரட்சி தமிழையா எடப்பாடியாருடைய பிறந்த விழா என்றாலும் இது ஒரு குடும்ப விழாவாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர் ஒன்றிய செயலாளர் அன்பழகன் அவர்களுக்கும் இந்த நடப்பு என்ன, யார் அந்த தம்பி, யார் அந்த சார், யார் அந்த தியாகி, யார் அந்த விஐபி என்று tamilnadu மக்கள் இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமையிலே ஈடுபட்ட யார் அந்த சார், மதுபான ஊழல் முறைகேட்டிலே ஈடுபட்ட யார் அந்த தம்பி, இன்றைக்கு அறங்கோல ஆட்சிக்கு அறக்கோலமே சாட்சி என்கிற அடிப்படையிலே அங்கே ஈடுபட்டிருக்கிற யார் அந்த விஐபி, இன்றைக்கு மதுபான டாஸ்மாக் ஊழல் முறைகேட்டிலே ஈடுபட்டிருக்கிற யார் அந்த தியாகி என்கிற ஆயிரம் ஆயிரம் கேள்வி இந்த மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. அதற்கு பதில் கூற முன்வராத ஒரு மௌன சாமியாராக முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு புரட்சி தலைவர் edapadiyar அவர்கள் இந்த அன்னை தமிழக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு ஒரு தியாக வேலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்க வெண்கொடையோடு தலைநகர் டெல்லிக்கு புறப்பட்டு விட்டார் 23ஆம் புலிகேசி முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள். இதுதான் இன்றைய நாட்டினுடைய நிலைமை. இதை புரிந்துதான் இந்த மக்கள் இந்த திமுக ஆட்சி மீது கடும் கோபத்திலே இருக்கிறார், அதிருப்தியிலே இருக்கிறார்கள், வெறுப்பிலே இருக்கிறார்கள். ஆகவேதான் 2026 தேர்தலிலே நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியாருடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுகிற அந்த வரலாற்று வெற்றியை தர இருக்கிற கிண்டிமங்கலம் பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய எங்கள் உயிரிலும் மேலான வாக்காளர் பெருமக்களே, உங்களை வணங்கி வரவேற்கிறோம். உங்கள் இல்லங்களிலே பெரியவர்கள் இருந்தால், குழந்தைகள் இருந்தால் அவர்கள் இதிலே பங்கேற்க இயலவில்லை என்று சொன்னார், அவர்களுக்கும் உணவை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். உங்களுக்காக இந்த சிறப்பான ஏற்பாடை நம்முடைய நாங்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பார்த்து பார்த்து இங்கே உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் இந்த 4 ஆண்டு காலம் இந்த திமுக ஆட்சியிலே இங்கே சேர்மன் ஜெகன் இருக்கிறார், துணை சேர்மன் அன்பழகன் இருக்கிறார், ஒன்றிய 4 ஆண்டு காலம் அவர்கள் வழங்கவில்லை. நாம் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். இன்றைக்கு கூட நம்முடைய திருமங்கலம் தற்காலிக பேருந்து நிலையம் தென் மாநிலங்களுக்கு நுழைவு வாயிலாக இருக்கிற அந்த திருமங்கலம் பேருந்து நிலையம் சாலைகளிலே நம்முடைய மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்களே, ஆகவே அவர்களுக்கு புதிய பேருந்து நிலையத்தை உருவாக்க வேண்டும் என்று 2019 புரட்சி தலைவர் ஐயா edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போது உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய புண்ணியத்தினாலே நான் வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மை துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிற போது 21 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே திருமங்கலம் 4 வழி சாலையிலே அரசாணை எண் 66 tamilnadu அரசு அன்றைக்கு ஆணை பிறப்பித்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தினாலே இன்னைக்கு அந்த புதிய பேருந்து நிலையம் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது.
சரி, நீங்கள் பழைய பேருந்து நிலையம் 40 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது, அது இடிகிற தருவாயில இருக்கிறது, எப்போது இடிந்து விடும் என்பது தெரியவில்லை. ஆகவே அதை மராமத்து செய்தாவது கொடுங்கள், சீர்படுத்துங்கள் என்று கேட்கிற போது அவர்கள் இந்தா செய்கிறோம் அந்தா செய்கிறோம் என்று 4 ஆண்டு கழித்து இப்போதுதான் அதற்கு ஒப்பந்த புள்ளி கோரி இருக்கிறார்கள். சரி, ஒப்பந்த புள்ளி கோரி பணிகளையாவது தொடங்குங்கள் என்று சொன்னால் இன்னும் நாங்கள் கக்கூசை இடிக்கவில்லை. டெண்டர் ஒப்பந்த பணி கொடுக்கப்பட்டதற்கு பிறகு காலதாமதம் இல்லாமல் அந்த பணியை மேற்கொள்ளுங்கள் என்று வேண்டுகோள் வைக்கிற போது அந்த பணியை அவர்கள் செய்யவில்லை. தற்காலிகமாக பேருந்து நிலையம் தனியார் நிலத்திலே அமைக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். சரி, பரவாயில்லை. ஆனால் அது மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையிலே அமைத்தால் தானே மக்கள் வந்து செல்ல முடியும். இந்த கோடை மழை ஒரு மலை தான். அந்த கோடை மலை ஒரு மலையிலேயே பேருந்து நிலையம் என்று சொல்லி அவர்கள் வயக்காட்டை காட்டுகிறார்கள். நேற்று எங்கள் சகோதரிகள் எல்லாம் அதிலே சுமதி சாமிநாதன், உஷா சுந்தரம் இங்கே இருக்கக்கூடியவர்கள் நாத்து நட்டு இது பேருந்து நிலையமா அல்லது வயக்காடா என்று மக்களை நீங்களே தீர்ப்பளியுங்கள் என்று கேட்கிறார். பிறகு அங்கே நாங்கள் ஒரு இந்த தற்காலிக பேருந்து நிலையத்தை மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் அமைத்து தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த பேருந்து நிலையத்திற்கு முன்பாக மக்களுக்கு இடையூறு இல்லாமல், மக்களுடைய போக்குவரத்துக்கு சிறு இடையூறு இல்லாமல் ஒரு அமைதியான முறையிலே பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் அமைத்து தாருங்கள் என்று ஒரு தர்ணா போராட்டத்தை நடத்தி இன்னும் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் இந்த தூங்கு மூஞ்சி அரசாக இருக்கிறதை நாம் என்ன செய்வது? ஒரு தற்காலிக பேருந்து நிலையத்தை அமைக்கிறோம் என்று சொன்னால் அதிலே இரவு நேரங்களிலே பாதுகாப்பு, கழிவறை வசதி, வாகனங்கள் சென்று வருவதற்கு அங்கே ஒரு ஜல்லிக்கல்லை போட்டு செய்ய வேண்டும், அவ்வளவுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள